ஏய், நல்லா குளிங்க.
போடா போடா.
போடா.
பைத்தியம் பைத்தியம்.
இவன் ஏன் என்ன பார்த்து சிரிக்கிறான்? பைத்தியக்காரன்.
ஆ ஆ ஆ
இவன் ஏன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான்? தெரியலையே, தெரியல.
ஐயோ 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 ஐயோ.
ம், என்ன இங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு கிடக்கான்? பார்ப்போம். இந்த ஊர் எவ்வளவு அழகான ஊர். இந்த ஊர்ல இப்படி ரெண்டு பைத்தியங்களா? ஏன்பா உருளைக்கிழங்கு போல அடிவயிறு ஒன்னா இருக்கியே, எதுக்கு சிரிக்கிற?
அதான்
ஆ ஆ, நீ சிரிக்கிறதுல நியாயம் இருக்குப்பா. ஆமா, அவன்தான் உன்னை பார்த்து சிரிக்கிறான், நீ ஏன் அவனை பார்த்து சிரிக்கிற?
தூக்கி பப்பாளி பழத்தை தூக்கி போட்டுருக்கிறீங்களே.
அட அநியாயம் பிடிச்சி போறவனே, நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், நீ என்ன செஞ்ச? சிரிப்பாலே சிரிச்ச. அடேங்கப்பா.
உன்னை மட்டும் புரோட்டா கடைக்காரன் பார்த்தான் அஞ்சு ஆம்லெட்டு அஞ்சு புரோட்டா போட்டுருவான்டா.
ஆ, அப்படின்னா ஆப்பாயில் போட மாட்டாங்களா?
தம்பி, உங்களை விட வயசுலையும் அனுபவத்திலையும் நான் பெரியவன்ப்பா. நான் ஒன்று சொல்கிறேன், இப்படித்தான் உங்களை போல உங்ககிட்ட இருக்கிற பெரிய குறைகளை பார்க்காம மற்றவங்களுடைய சின்ன குறைகளையே பேசி பேசி அவங்கள கேலி பண்ணி ஏளனமாக பேசி அவங்களுக்கு தீமை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏசாமி பைபிளில் ஒரு வசனம் சொல்லியிருக்காங்க. மத்தேயு ஏழாம் அதிகாரம் மூணாவது வசனத்தில், உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன? என்ன அழகான வார்த்தை தெரியுமா? இதைத்தான் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ நானும் கூட ஏசப்பாவுக்கு சீடர்கள் தான். நாம் சீடர்கள் ஆகணும்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்தணும். ஏசப்பாவுக்கு பன்னெண்டு சீடர்கள் மாத்திரம் கிடையாது, நீ நானும் அவருடைய சீடர்கள். அவர் சொல்லியிருக்கிறபடி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானதை செஞ்சா நீ நானும் அவருடைய சீடர் தான். இனிமே இப்படி கேலி பண்ணாதீங்க, ஏளனமாக பேசாதீங்க, சரியா?
ஐயா, நாங்களும் அந்த ஆண்டவருடைய சீடர்களாக விரும்புறோம் ஐயா. எங்களுக்கும் அதை சொல்லுங்க ஐயா.
எனக்கும் சொல்லுங்க ஐயா.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
எங்களையும் உங்களோட கூட்டிட்டு போவீங்களா ஐயா?
தாராளமா என் கூட வாங்க. இன்னும் வேதத்தில் இருக்கிற நிறைய காரியங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன். போலாமா?
ஆ.
ஆ, வாங்க.